கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள டக்ளஸ் தேவானந்தா தொடர்பில் பல்வேறு விதமான கருத்துக்கள் தற்போது வெளிவரத் தொடங்கியுள்ளது. இந்த நிலையில் நீதியமைச்சர் ஹசன நாணயக்கார இந்த பல்வேறு கருத்துக்களுக்கு முடிவு கட்டும் வகையில் சில விடயங்களை தெரிவித்துள்ளார். முதலில் டக்ளஸ் தேவானந்தா நேற்றைய தினம் அவருடைய உடல்நிலை மோசமடைந்ததன் காரணமாக மகர சிறைச்சாலையினுடைய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். வைத்தியர் அவரை பரிசோதனைக்குட்படுத்திய பின்னர் அவருக்கான மருத்துவ வசதிகள், மருத்துவ சேவைகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. டக்ளஸ் தேவானந்தாவை பொறுத்தவரை வயது மூப்பு காரணமாகவும் நீண்ட கால நோய்களினாலும் அவர் பாதிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் அவர் கடந்த காலங்களில் சிறையில் இருந்த போதும் பல்வேறு தற்கொலை தாக்குதல்களுக்கு உட்படுத்தப்பட்டிருந்ததன் காரணமாக அவருடைய ஒரு தற்கொலை குண்டு தாக்குதலின் போது அவருடைய மூளையினுடைய நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டதாக குறிப்பிடப்பட்டது. அதன் காரணமாக அவர் பல விடயங்களை அல்லது பழைய விடயங்களை நினைவுபடுத்தி வெளிப்படுத்தும் ஆற்றல் குறைந்துள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. அதன் காரணமாக இந்த விசாரணைகளின் போது பெரும் சிக்கலை எதிர்நோக்குவதாக குற்றப்புலனாய்வுத்துறை இந்த சிக்கலை எதிர்நோக்குவதாக குறிப்பிடப்படுகிறது. ஏனெனில் விசாரணையில் போது ஆரம்ப கடந்த கால விடயங்கள் தொடர்பாக பேசப்படுகின்றதன் காரணமாக அந்த விடயங்களை அவர் மறந்திருப்பதாக இந்த மருத்துவ அறிக்கை அடிப்படையாக கொண்டு அவர்கள் அதனை நியாயப்படுத்துகிறார்கள். அவர் ஏற்கனவே அவருடைய துப்பாக்கி மாகந்துர மதுசிடம் எவ்வாறு சென்றது என்பது தொடர்பாகவும் 20 துப்பாக்கிகள் இவ்வாறு இவருக்கு சட்ட ரீதியாக கொடுக்கப்பட்டுள்ளது. 1000க்கும் மேற்பட்ட ரவைகள் அதில் கொடுக்கப்பட்டுள்ளது. அவை அனைத்தும் தற்போது இவரிடம் இல்லை. எனவே அது எங்கு சென்றுள்ளது என்பது தொடர்பான விசாரணைகள் இடம்பெறுகிறது. எனவே அவருடைய இந்த நிலைமை காரணமாக அவருடைய சகாக்கள் கைது செய்யப்பட்டு அந்த காலத்தில் அவரோடு கூட இருந்தவர்களை கைது செய்து என்ன நடந்தது என்பதை பெற்றுக்கொள்ளலாம் என்ற அடிப்படையில் குற்றப்புலனாய்வுத்துறை இப்பொழுது ஒரு நடவடிக்கையை மேற்கொள்ள முனைகிறது. இந்த நிலையில் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு சிறைச்சாலையில் உயிர் அச்சுறுத்தல் இருப்பதாகவும் அவருடைய உயிருக்கு ஆபத்து இருப்பதாகவும் அவருடைய சகாக்கள் மற்றும் அவருக்கு ஆதரவானவர்கள் தெரிவித்தனர். குறிப்பாக சுதந்திர கட்சியினுடைய உறுப்பினரும் முன்னாள் வடமாகாண ஆளுநராகவும் இருந்த சுரேன் ராகவன் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு சிறைச்சாலையில் உயிர் அச்சுறுத்தல் இருப்பதாகவும் அவர் ஏற்கனவே அமைச்சராக இருந்த போதிலும் விடுதலை புலிகள் காலத்தில் இருந்த அவருக்கு எதிராக பல்வேறு கொலை சம்பவங்கள் பதிவானது எனவும் அவரை கொலை செய்வதற்கு பல முயற்சிகள் இடம்பெற்றதாகவும் அவற்றிலிருந்து தப்பி இருக்கின்ற அவர் தற்போது சிறைச்சாலையில் அவருக்கு எதிரானவர்கள் நிறைய பேர் இருக்கலாம், எனவே அவர்களுடைய உயிருக்கு ஆபத்து ஏற்படும் விதமாக அவர்கள் செயற்படலாம் என்ற ஒரு விடயத்தை தெரிவித்தனர். இந்த நிலையில் ஹசன நாணயக்கார இதற்கு பதிலளிக்கின்ற வகையில் அவ்வாறு டக்ளஸ் தேவானந்தாவுக்கு எவ்வித ஆபத்தும் இல்லை, அதற்குரிய ஒழுங்குமுறைகள் அடிப்படையாகவே அவர் சிறைச்சாலையில் வைத்தியசாலையில் உரிய முறையில் பராமரிக்கப்பட்டு வருகிறார். எனக்கு சட்ட உத்தியோகபூர்வமாக எவ்விதமான உயிராபத்தும் அங்கு சிறைச்சாலையில் இல்லை. அது தொடர்பாக பாதுகாப்பு வழங்க வேண்டிய தேவை இல்லை. உரிய சாதாரண பாதுகாப்புகளுடன் அவர் இருக்கின்றார். அதுவே அவருக்கு போதுமானது. ஏனெனில் அவ்வாறான அச்சுறுத்தல்கள் அங்கு எதுவும் இல்லை என திட்டவட்டமாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இந்த நிலையில் டக்ளஸ் தேவானந்தாவை பெரும் அரசியல்வாதிகள் ஒருத்தரும் முன்னாள் முக்கிய அரசியல் புள்ளிகள் எவரும் நேரடியாக சென்று சந்திக்கவில்லை. ஏனெனில் பல காரணங்கள் குறிப்பிடப்படுகிறது. அவர் தற்போது பங்குரோத்து நிலையில் உள்ளார். ஒரு பாராளுமன்ற உறுப்புரிமை கூட அவரால் பெற்றுக்கொள்ள முடியவில்லை. அத்துடன் அவர் ஒரு ஒட்டுக்குழு ஆயுத குழுக்களுடன் பின்னணி கொண்டவர் என்ற அடிப்படையில் தற்போது இவருடன் தொடர்புகளை பேணுகின்ற போது எதிர்கால வாக்கு வங்கி இல்லாமல் போகலாம் என்ற அச்சத்தில் தற்போது பலர் அவரை சந்திப்பதை மறுதளித்து வருகின்றனர். அத்துடன் அவருடைய ஆதரவாளர்கள் சந்திப்பதற்கான அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. 2 பேர் சென்று சந்திப்பதற்கான அனுமதிகள் வழங்கப்பட்டுள்ளது. எல்லா நேரமும் அந்த அனுமதி இல்லை, குறிப்பிட்ட நேரங்களுக்கு அந்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் முக்கியமாக இராணுவத்தினுடைய முக்கிய புள்ளிகள் மற்றும் மகா சங்கத்தினர் ஜனாதிபதிக்கு அழுத்தம் கொடுப்பதாகவும், அதனால்தான் ஏற்கனவே குற்றப்புலனாய்வு திணைக்களம் இவரை 90 நாட்கள் விசாரணைக்கு உட்படுத்துவதற்காக நடவடிக்கை எடுத்த போதிலும் நீதிமன்றம் ஜனவரி 9ஆம் தேதி மட்டுமே விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு பிறப்பித்தது. இந்த நிலையில் பின்னணியில் இராணுவ பிரதானிகளும் மகா சங்கத்தின் சில முக்கிய புள்ளிகளும் இருப்பதாக சில தகவல்கள் வெளியாகியுள்ளது. டக்ளஸ் தேவானந்தா வாய் திறக்கின்ற பட்சத்தில் முக்கியமாக சில புள்ளிகளும் முக்கியமாக இராணுவ உயர்மட்டத்திலும் பாதுகாப்பு உயர்மட்டத்திலும் உள்ள பலர் சிக்குவார்கள் என்றே தகவல்கள் வெளியாகிறது. அதன் அடிப்படையில் முக்கியமான பாதுகாப்பு பீடங்கள் முக்கிய பிரதிநிதிகள் அச்சத்தில் இருந்து கொண்டு அனுரகுமார திசாநாயக்கவுக்கு மகா சங்கத்தினூடாக அழுத்தத்தை கொடுப்பதாக சில தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஆனால் அதன் உண்மைத்தன்மை எவ்வாறு என்பது உறுதிப்படுத்தப்படவில்லை. அதேவேளை டக்ளஸ் தேவானந்தா தொடர்பான விசாரணைகள் தொடர்பாக தேசிய மக்கள் சக்தியினுடைய யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி சில விடயங்களை தெரிவித்தார். ஈழமக்கள் ஜனநாயக கட்சி செய்த கொலைகள், கடத்தல்கள், கப்பம், ஊழல் மற்றும் பல்வேறு மோசடிகள் தொடர்பில் விரைவாக நாங்கள் அதனை அம்பலப்படுத்துவோம் என ஒரு சவால் விடுத்தார். இது தொடர்பான காணொலி இணைக்கப்பட்டுள்ளது.
விடயம் சம்பந்தமாக நான் நினைக்கிறேன், இது அரசாங்கம் அல்ல ஜனாதிபதி முன்னெடுக்கின்ற நிகழ்வு அல்ல, இது நீதித்துறை முன்னெடுத்து வருகின்ற ஒரு விசாரணை. கடந்த காலத்திலே உங்களுக்கு தெரியும், யுத்த காலங்களிலே பல நூற்றுக்கணக்கான பல ஆயிரக்கணக்கான ஆயுதங்கள் பரிமாறப்பட்டு அது பாதாள குழுக்கள் அல்லது துணை இராணுவ குழுக்கள் அல்லது ஏனைய கொள்ள கோஷ்டிகள் அல்லது வேறு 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 அமைப்புகளிலே இதுகள் பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கின்றது. அந்த வகையிலே தான் துப்பாக்கி விடயம் சம்பந்தமாக ஈபிடிபி செயலாளர் டக்ளஸ் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அது ஒரு ஒரு அதாவது இலங்கை நீதித்துறையால் முன்னெடுக்கப்படுகின்ற அந்த விடயம். ஆனால் அது சம்பந்தமான விசாரணைகளை நீதித்துறை முன்னெடுக்கும். அதனோட விசாரணை கூடாக மேலும் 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 பல விடயங்களை அறியப்பட்டு அது தொடர்ச்சியாக செல்லும். ஆனால் உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் என்ன நடந்திருக்குன்னு சொன்னால் பல நூற்றுக்கணக்கான கொலைகள், கடத்தல்கள், கப்பங்கள், போதை வஸ்து கடத்தல்கள் மத்தியில் நடைபெற்றிருக்கிறது. இப்போ இதை நாங்கள் இதுக்கு ஆயுதங்களை பயன்படுத்தியிருக்கிறார்கள், வேறு வேறு பல விடயங்களை பயன்படுத்தியிருக்கிறார்கள். எனவே இந்த நாங்கள் வந்து எங்களுக்கு யாருமே அவர்களை காப்பாற்ற வேண்டும், இவர்களை காப்பாற்ற வேண்டிய தேவை எங்களுக்கு கிடையாது. நாங்கள் சொல்லியிருக்கிறோம், இந்த நாட்டிலே அமைதியை நிலைநாட்ட வேண்டும், ஊழலை ஒழிக்க வேண்டும். யார் யாரெல்லாம் இந்த மக்களுக்கு அநீதி இழைத்தார்களோ அனைவரும் வந்து கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்படுவார்கள், அவர் சரியான தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்று நான் தெரிவித்திருந்தோம். அந்த வகையிலே தான் இந்த விசாரணை முன்னெடுக்கப்படுகின்றது. கடந்த காலங்களில் நடந்த அத்தனை விடயங்களுக்கும் பொறுப்பு கூற வேண்டிய தேவை இருக்குது. இப்போ இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா பத்திரிகைகள், அரசியல்வாதிகள், சமூக வலைத்தளங்களிலிருந்து பல செய்திகள் வந்திருக்கிறது. கடந்த காலத்தில் என்ன நடந்தது அதான் நான் கேட்கிறோம். அதாவது கடந்த காலங்களிலே மக்களுக்கு என்ன நடந்தது, எப்படி கொல்லப்பட்டார்கள், எப்படி காணாம போனார்கள், எத்தனை ஆயிரம் பத்திரிகையாளர்கள் அல்லது பத்திரிகை துறையை சேர்ந்தவர்கள் அச்சுறுத்தப்பட்டார்கள், அடித்து நொறுக்கப்பட்டார்கள், அல்லது இரவிலே கொலை செய்யப்பட்டார்கள், கடத்தப்பட்டார்கள். எனவே இப்படியான விடயங்கள் எல்லாத்தையும் நாங்கள் கண்டறிகின்ற பொழுதுதான் உண்மையான நீதியை நிலைநாட்ட முடியும். அதை இலங்கை நீதித்துறை நிச்சயமாக செய்து முடிக்கும். இதை சம்பந்தமாக நாங்கள் யாரும் அச்சப்பட வேண்டியதில்லை. இது எங்களுடைய விடயம் இல்லை. அது நீதித்துறை சுயாதீனமான முறையிலே செயல்பட்டு வருகின்றது. நாங்கள் யாரை பழி வாங்குவதற்காகவும் இல்லை. எனவே மக்கள் கேட்கிற கேள்வி, அது கடந்த காலங்களிலே நடைபெற்ற விடயங்களுக்கு தீர்வை நிலைநாட்டுங்கள் என்று கேட்கிறார்கள். அதை நாங்கள் நிலைநாட்டுவோம், வேறு ஒன்றும் இல்லை. நன்றி. இன்றைய தினம் பருத்தித்துறை பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட பகுதிகளிலே காணப்படுகின்ற 35 கிராம சேவையாளர் பிரிவிலே இருக்கின்ற பிரஜாசக்தி அந்த வேலைத்திட்டத்திற்கான தலைவர்களுக்கான செயலமர்வும் அதிலே நியமிக்கப்பட்ட தலைவர்களுக்கான சான்றிதழ்களை நாங்கள் வழங்கி வைத்திருக்கின்றோம். இந்த பிரஜாசக்தி சம்பந்தமாக பல தெளிவான விடயங்களை சொல்ல வேண்டியிருக்கிறது மக்களுக்கு என்று சொன்னால், இந்த திட்டமானது அந்த பிரதேசத்தில் காணப்படுகின்ற முக்கிய அரசாங்கத்தினுடைய கொள்கை ஒன்று இருக்கின்றது, வறுமை ஒழிப்பு வேலை திட்டம். எங்களுக்கு இந்த அரசாங்கத்துடைய திட்டங்களில் மூன்று, ஒன்று கிளீன் ஸ்ரீலங்கா, ரெண்டாவது வந்து டிஜிட்டல் மயமாக்குகின்ற முழு இலங்கையும் டிஜிட்டல் மயமாக்குகின்ற வேலை திட்டம், மூன்றாவது வந்து வறுமை ஒழிப்பு வேலை திட்டம். அந்த வறுமை ஒழிப்பு வேலை திட்டத்துக்கு தான் இந்த பிரஜாசக்தி செயல் திட்டமானது அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த பிரஜாசக்தி வேலை திட்டம் முன்னெடுக்கின்ற பொழுது கிராமத்திலே ஆங்காங்கே சிதறி கிடந்த பல விடயங்கள் இப்பொழுது ஒன்றிணைக்கப்பட்டு கிராமிய வேலை திட்டமாக ஒரு வில்லேஜ் பிளானாக நாங்கள் இதை முன்னெடுக்க போகின்றோம். இதற்கு இந்த வில்லேஜ் பிளான் ஊடாக இந்த கிராமத்தில் காணப்படுகின்ற முழுமையான வறுமையை நீக்கி, இந்த பிரதேசத்தில் காணப்படுகின்ற வேலைவாய்ப்பின்மை, பெண் தலைமைத்துவ குடும்பங்கள், அபிவிருத்தி செய்யப்பட்ட இடங்கள், அபிவிருத்தி செய்யப்பட வேண்டிய பாடசாலைகள் அல்லது விவசாயம், கால்நடை, அதுபோன்று அனைத்து விடயங்களையும் கவனம் செலுத்தி இந்த பிரதேசங்களை வந்து அபிவிருத்தி செய்கின்ற நோக்கமாக இது நடைபெறுகின்றது. எனவே இந்த சம்பந்தமாக யாருக்கும் ஐயம் தேவையில்லை என்று சொன்னால் அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்பட்ட நிகழ்ச்சி. நாங்கள் விரும்புகின்ற வேலை திட்டத்தை மிக சிறப்பாக செய்து இந்த நாட்டை 2029ஆம் ஆண்டுக்கு முன்னர் ஒரு வறுமையற்ற நாடாக கொண்டு வருகின்ற வேலை திட்டம் ஜனாதிபதி அவர்கள் முன்னெடுக்கின்ற வேலை திட்டத்தை நாங்கள் டிசிசி சேர்மன் என்ன தலைமைக்கு கீழே இந்த அமைப்புகள் இதை இயக்கும். இந்த அமைப்புகளுக்கான தலைவர்களை நாங்கள் நியமித்திருக்கின்றோம். எங்களுடன் ஒத்து வருகின்ற, எங்களோடு சேர்ந்து வேலை செய்கின்ற ஆட்களை நாங்கள் இடம் கண்டு அவர்களுக்கு தலைமைத்துவ பதவியை கொடுத்து நாங்கள் அவர்களுக்கு ஊடாக நாங்கள் இந்த வேலையை முன்னெடுக்க இருக்கின்றோம். இந்த வேலை திட்டங்கள் சரியாக நடைபெறுகின்ற பொழுது இன்னும் 2-3 ஆண்டுகளிலே இலங்கையிலே காணப்படுகின்ற வறுமையானது கணிசமான அளவு குறைக்கப்பட்டு பெரிய அளவிலே இந்த கிராமங்கள் நல்ல அபிவிருத்தி அடைகின்ற நிலையை அடையும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன்.